அருட்பெரும் ஜோதி. அதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும் என்பதை நிரூபிப்பதற்காகவே நமது சித்தர்கள் பல அற்புதங்களை இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுத்தியிருக்காங்க. சித்தர்கள்ல மிக சூட்சமமான பல்வேறு விதங்கள்ல சித்தர்கள் இருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு சித்தர் தான் அபிராமி பட்டர். ஆம், அவர் செய்த அதிசயம் தான் இப்ப வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுது. ஆம், தை அமாவாசை அன்று வானில சந்திரனை தரிசனம் செய்தவர் தான் நம்மளோட அபிராமி பட்டர். அவர் அபிராமி அம்மாவோட வழிபாடுகள்ல அபிராமி அம்மாவோட நினைவிலேயே தெய்வீக அதிர்வலைகளோடயே இருக்கிறார். அப்படி அதிர்வலைகளோட இருக்கும்போது ஊர்ல இருக்கிறவங்களாம் அவரை கிண்டல் பண்றாங்க. அவர் அந்த திருக்கடையூர் ஊர்ல உட்கார்ந்துருக்கும் போது அப்ப வந்து சரபோஜி மகாராஜா அங்க வராரு. அப்ப ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் ஏதோ ஒரு பொய் சொல்லி அவரை பார்க்க வைக்கிறாங்க. அப்ப போய் அந்த மகாராஜா போய் அபிராமி பட்டர் ஐயா கிட்ட வந்து கேட்கிறாரு, இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு. அவரு முழுமையான பரிபூர்ணமான சந்திரன் பௌர்ணமி அப்படிங்கிறாரு. அவருக்கா கோபம், ஏன்னா இது மதியம் கேட்கிறாரு, அன்னைக்கு ஆக்சுவலா நிறைந்த அமாவாசை. அமாவாசை அன்னைக்கு எப்படி பௌர்ணமி வரும், ஏன் இப்படி பொய் பேசுறீங்க, நீங்க இது ஊர் மக்களை ஏமாத்துறதுக்காக இப்படி பண்றீங்களா, உங்களுக்கு தெய்வ அருள் இல்லைன்னு பல சொல்லிட்டு, சரி அப்படி உங்களுக்கு அருள் இருக்குது அப்படின்னா இன்று இரவு தான் தை அமாவாசை, நான் வர, எனக்கு முன்னாடி நீங்க சந்திரனை காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இரவு வருது. இரவு நேரத்துல என்ன பண்றாங்கன்னா நிறைய விறகு போட்டு அதை கொளுத்தி விட்டு அதற்கு மேல ஊஞ்சல் மாதிரி ஒண்ணு கட்டி விட்டு அதற்கு மேல ஐயா வந்து அபிராமி பட்டர் ஐயா நிக்க வச்சிடுறாங்க. அப்படி நிற்கக்கூடிய அபிராமி பட்டர் ஐயா ஒவ்வொரு விதமான பாடல்களை அபிராமி அம்மாவை பூ தொடுக்கிற மாதிரி ஒவ்வொரு பாடல்களா பாடுறாங்க. அப்படி ஒவ்வொரு பாடல்களை பாடும்போது உருவானதுதான் அபிராமி அந்தாதி என்கின்ற இந்த உலகத்திற்கு உயிராற்றலை தந்த சக்தி மிக்க மந்திரங்களை. அந்த பாடல்களை எல்லாமே பாடி முடிக்க போகும்போது குறிப்பிட்ட பாடல்கள் முடியும் போது வானில சந்திரன் தெரியுது. அந்த சந்திரனை மூக்குத்தியாக போட்டுட்டு அபிராமி அம்மா வராங்க. அப்ப அபிராமி பட்டாரையாக்கு ஞானம் கிடைக்குது. அங்க இருக்கக்கூடிய அனைவருக்குமே அபிராமி பட்டாரையாரோட வேல்யூ தெரிஞ்சு அத்தனை பேத்துக்குமே தெய்வீக அருள் கிடைச்சதாக ஐதீகம். இது இப்பவும் சூட்சமமாக ஒவ்வொரு தையம்மாவாசைக்கும் நம்மளோட திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோயில்ல செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு மனிதன் முழுமையா தெய்வத்தை நம்புனா அந்த மனிதனின் வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடக்கும். வராததும் வரும், கிடைக்காததும் கிடைக்கும், நடக்காதது நடக்கும், முடியாதது முடியும் என்பதை நிரூபிக்கிறதான் அபிராமி பட்டர் ஐயா. அவர் வழங்கிய அபிராமி அந்தாதியை யார் ஒருவர் தொடர்ந்து மனதார படித்து கொண்டு வருகிறார்களோ அவர்கள் வாழ்வில சத்தியமான புண்ணியங்கள் கிடைக்கும். ஸோ தை அமாவாசை வருது. அன்றைய நாள்ல அனைவருமே கண்டிப்பாக அபிராமி பட்டர் ஐயா வழங்கிய அபிராமி அந்தாதியை படியுங்க. இதை மனதில் வச்சுக்கிட்டு தருமையாதீனம் ஐயாவோட ஆசீர்வாதத்தோட நம்மளோட குபேரபீடம் சார்பாக அபிராமி அந்தாதியை முழு விளக்க உரையுடன் வெளியிட இருக்கின்றோம். அந்த பதிப்பக புத்தகத்தை நீங்க வாங்கணும்னு நினைச்சா கீழ இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. அதுவும் எப்படி தரம்னா, காசியிலையும் கும்பமேளாவிலும் சிறப்பு தை அமாவாசை திலாஹோமம் பண்ணி, மூலிகை யாகங்கள் பண்ணி, பரிகார பூஜையை பண்ணி, பித்ருதோஷ நிவர்த்திகளை பண்ணி, அதற்கப்புறம் இந்த புத்தகத்தை வெளியிடுகிறோம். அபிராமி அந்தாதி புத்தகம் அதோடு சேர்ந்து கும்பமேளா சிறப்பு பிரசாதத்தையும் நான் பூஜை பண்ணி உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றேன். ஸோ இந்த அற்புதமான வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு தை அமாவாசை திலாஹோம பூஜைக்கு பதிவு செய்யுங்கள். ஏன் திலாஹோமம் செய்யணும்னா, முன்னோர்கள் ஆசிகள் பெற, பித்ருதோஷம் நீங்க, குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் நிம்மதியும் செல்வ செழிப்பு பெருக அனைவருமே வருடத்திற்கு 3 முறை திலாஹோமம் பண்ணணும். இந்த ஆண்டோட முதல் திலாஹோமம் தை அமாவாசை என்று வருகிறது. அதுவும் காசியிலையும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பமேளாவிலும் சிறப்பு நிகழ்வாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தெய்வீக அருள் உங்களுக்கு முழுமையாக நிச்சயமாக கிடைக்கும். சங்கல்பம் பண்ண கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். அபிராமி பட்டரையாவின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம் சரணம். அபிராமி தாயே சரணம்.